இங்கே நிறைய பேர்கிட்ட ஒரு காமன் வேர்டு இருக்குது. நான் எங்கள் அப்பா அம்மா சொல்லியே கேட்க மாட்டேன், நான் என் ஃப்ரெண்டுங்க சொல்லியே கேட்க மாட்டேன், நான் வந்து என்னோட க்ளோசஸ்ட்டு ஒரு நெய்பர் இவங்க சொல்லியே கேட்க மாட்டேன், நீங்கள் சொல்லி நான் ஏன் கேட்கணும்? நீங்கள் ஏதோ வீடியோவில் உங்கள் வாழ்க்கையோட அனுபவத்தை வச்சு பேசிட்டு போயிடுவீங்க, அது என்னோட வாழ்க்கைக்கு ஒத்து வரும்னு உங்களுக்கு தெரியுமா? என்னோட கேரக்டருக்கு ஒத்து வரும்னு தெரியுமா? நான் ஏன் உங்கள் பேச்சை கேட்கணுன்ற விதண்டாவாதங்கள் பிறக்கும் பொழுது உங்களோட பதில் எப்படி இருக்கும்?
ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக நீங்கள் கேளுங்க, கேட்காம போகிறது உங்கள் சாய்ஸ் தான், கரெக்டுங்களா? ஆனால் என்னென்னா ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸுன்றாங்கல்ல, அதாவது வெற்றி அடைந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறவங்க. ஒரு சாம்பியன்னாவே ஒரு ஆல்ரெடி சாதனையாளர் அவர். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நபர் சொல்கிறேன் பாருங்கள், உசைன் போல்டு. உசைன் போல்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 ஒலிம்பிக்கில் அவார்டு வாங்கியிருக்காரு, 8 ஒலிம்பிக்கில் தங்கம் வாங்கியிருக்காரு. ஆனால் இன்றைக்கும் அவர்கிட்ட கேட்குறாங்க, you so lucky அப்படின்னும் போது சொல்கிறாரு, எஸ் I'm lucky. அதோடு நிறுத்திடாதீங்க. சாரி, நீங்கள் சொல்ல வந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன், கொஞ்சம் ஒரு பேக்ரவுண்ட் கிரியேட் பண்ணிட்டு சொல்லலான்ட்டு. அவர் சொல்கிறாரு, 4 வருடத்தில் ஒரு முறை தான் ஒலிம்பிக் வருது. அந்த ஒலிம்பிக்கில் நான் ஓடக்கூடிய ஓட்டம் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் அ மினிட், சில நொடிகளில் ஓடக்கூடிய ஓட்டத்துக்கு தினசரி 17லேருந்து 20 மணி நேரம் நான் பயிற்சி எடுக்கிறேன் அப்படின்றார் அவர். அப்போது நீங்கள் யார் சொல்கிறது நான் யார் கேட்குறதுன்றது ஒரு பார்வை இருந்தாலும், எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செட்பேக் என்னென்னா, பேரண்ட்ஸ் சொன்னாங்கன்னா ஆல்வேஸ் ஆல்ரெடி லிசனிங்கிற மாதிரி, அப்பானா அப்படி தான் சொல்லுவாங்க, அம்மானா அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்ற எண்ணம் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இப்போ ஒரு பயிற்சியாளராக ஒரு கமிட்டட், இப்போ வந்து ஏன் வந்து நம்ம வீட்டிலே மியூசிக் கற்றுக்கலாமே, ஏன் வெளியில் போகிறோம் அப்படின்னா, அங்கே வந்து அவங்க ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒரு கராத்தே கிளாஸ் போகிறோம், நானே கற்றுக்கலாமே, ஏன் நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டியிருக்குன்னா, அங்கே வந்து அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முதல்ல வார்ம் அப் எக்ஸசைஸ்லேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல ஒவ்வொரு விஷயமுமே அவங்க ப்ராப்பராக சொல்லித்தராங்க இல்லையா? அந்த மாதிரி சாய்ஸ் தான் அது. ஆனால் வளரணும், முன்னேறணும், வெற்றி அடையணுன்றவங்க நிச்சயமாக எப்படின்னா எங்கேருந்து வேணாலும் நல்ல விஷயத்தை நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். அப்போ வந்து நாம் ஒரு வெற்றிகரமான மனிதர்கள், இப்போ கிரிக்கெட்டில் வந்து ஒரு இந்தியாவுக்கு விளையாடுறாங்கனாவே அவங்க ஆல்ரெடி சாம்பியன். ஆனால் இன்னொரு சாம்பியன் கூட தான் அவங்க மோதுறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க சாம்பியன் ஆஸ்திரேலியா டீமோட, இல்லைன்னா ஸ்ரீலங்கா டீமோட, இல்லைன்னா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டீமோட, இல்லைன்னா வந்து இங்கிலாந்து டீமோட. அப்போ சாம்பியனுக்கு சாம்பியன் தான் போட்டி. அப்போ நாம் வந்து சாம்பியனாக மாறுறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் இப்போ இந்த சமூகம் எப்படி இருக்குன்னா, பொழுதுபோக்குக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒரு ஊருக்காகவே சாப்பாடாக நீங்கள் சாப்பிட முடியாது, எடுத்துக்கணும், அளவாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வளர்ச்சியை சார்ந்து, நம்ம முன்னேற்றத்தை சார்ந்து என்னென்னலாம் நம்மள்ட்ட குறை இருக்கோ அதை யார் சொன்னாலும், அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் சொல்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை, அதில் இருக்க உண்மைத்தன்மை சரியாக இருக்கும் என்றால் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து அதை நீங்கள் செயல்படுத்தினீங்க, பயிற்சியில் எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் பயிற்சியாளர்கள் இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமிட்டட் லிஸ்னஸ், ஒரே துறையில் இதில் நாங்கள் உங்கள் டெவலப்மெண்ட்டுக்காக யோசிக்கிறோம். அப்போ நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாக அட்வைஸ் மாதிரி இருக்காது, இது எல்லாமே காஸ் அண்ட் எஃபெக்ட், என்ன ரீசனோடு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு இருக்குது. இப்போ பிளைண்ட் ஸ்பாட்னா என்னென்னு சொல்கிறாங்க, ஜோஹாரி விண்டோ. இது ரொம்ப டெக்னிக்கல் டேர்மாக ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னா என்னென்னா, என்னிட்ட இருக்க குறை எனக்கு தெரியாது, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியும். இப்போ உங்கள்கிட்ட இருக்க குறை ரொம்ப பெரிய மைனஸாக இருக்குது. உதாரணத்துக்கு கோவப்படுறீங்க, சீக்கிரமாக எழுந்திருக்கிறது இல்லை, ஆர்கனைஸ்டாக இருக்கிறது இல்லை, பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லை, இல்லைன்னா ரொம்ப எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணுறீங்க, தள்ளி போடுறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ கூட டாட்டா அவர்களுடைய ஒரு அருமையான ஒரு கட்டுரை எனக்கு வந்து என்னுடைய நண்பர், நண்பின்னு சொல்லணும், டாக்டர் ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. அதை படித்து ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்தது. என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் பல கோடிகள் இருந்தாலும் நான் உடல்ன்ற ஒரு விஷயம், உடலை நம்ம பார்த்துக்கல அப்படின்னா கடைசி காலத்தில் உங்களை உடல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எது இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அப்போ உடல் ஆரோக்கியன்றது எவ்வளோ முக்கியம், அதை நம்ம எவ்வளோ அழகாக பார்த்துக்கணுன்றது. ஸோ இது மாதிரி மனம்ன்றது ஒரு அற்புதமான பொக்கிஷம். உடலே எப்படின்னா நம்ம 24/7 இயக்கிறதே நம்ம மனசு தான், பேக்ரவுண்ட் அதுதான். அப்போ நம்ம மனதை எவ்வளோ அழகாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அந்தளவு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். அப்போ நிறைய பேர் மனதின் சக்தியை தெரியாததால், அதை பயன்படுத்த தெரியாததால் இப்போ நார்மல் பீப்புளாக இருக்காங்க. இதுவே நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை, சாதனையை, ஒரு அற்புதமான உங்களை ஒரு ரோல் மாடலாக பார்க்குற சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதுதான் அந்த மாதிரி சாய்ஸ் தான் அது. நான் கற்றுக்க மாட்டேன், கற்றுக்காதீங்க. காலம் உங்களுக்கு அதுக்கான படிப்பினை கொடுக்கும்போது கற்றுக்கோங்க, இல்லைங்களா? அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.